சரீர பிரகாரமா நான் குணமடையணும், பிசிக்கல் ஹீலிங். வியாதி இல்லாதவங்க யாருமே கிடையாது. எல்லாருக்கும் ஒரு பலவீனம் இருக்க தான் செய்யும். ஆனா நம்ம அதை எப்படி மேற்கொள்ளுகிறோம்? ஆண்டவருடைய பலனை கொண்டு கட்டாயமாக நான் குணமாக வேண்டும் என்பது ஆண்டவருடைய சித்தம். ஆமாவா? நம்ம என்ன தெரியுமா பண்ணுவோம்? ஒரு வியாதி வந்த உடனே ஆண்டவர்கிட்ட போவோம், பாஸ்டர்கிட்ட போவோம், அழுவோம், ஜெபிப்போம். அப்புறம் சரியாகலன்ன உடனே அப்புறம் சரி ஒரு டாக்டரை பார்க்கலாமே. மருத்துவரை பார்க்கறது தவறுன்னு நான் சொல்லலை. டாக்டரும் கை விட்டுருவார். டாக்டர் ட்ரீட்மெண்ட் பண்ணி பண்ணி பார்த்துட்டு அவ்வளோதான்ருவாரு. அதுக்கப்புறம் பார்த்து பார்த்து நம்மளே என்ன நினைச்சுப்போம், நமக்கு வயசாயிருச்சு போல, அப்படியே இருப்போம்னா இப்போ மாத்திரையை போட்டுட்டு மெயின்டைன் பண்ணிக்கலாம். நம்மளுடைய மைண்ட் செட். ஆமாவா? ஒரு வீட்டில் ஒரு நாய்க்குட்டி வாங்கினாங்களாமா. அந்த நாய்க்குட்டி புதுசா குடும்பத்துல இருந்து யாராவது வெளியே இருந்து வந்தா வாழ் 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 வாழ்னு குலைக்குமாமா. அந்த வீட்டு அம்மா சொன்னாங்களே, ஏய் டாமி சும்மா இரு அங்கிள், அமைதியாயிருச்சு. அடுத்த நாள் இன்னொரு பக்கத்து வீட்டு அம்மா வந்தாங்க, இது வேலை குலைக்கிறது தானே, வாழ் வாழ் வாழ், ஏய் டாமி கம்முன்னு இரு ஆண்டி, ஏய் டாமி கம்முன்னு இரு அண்ணன், சொல்லி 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 ஒரு நாள் திருடன் வந்தாராம். இப்படி பார்த்துட்டு இவரும் அங்கிளா இருப்பாருன்னு படுத்துக்கிச்சான். நம்ம விசுவாசத்தையும் நம்ம சில நேரம் நம்மளே அவிச்சு போட்டுடுறோமோ. நான் வியாதியா இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம் அல்ல. வியாதி வரும், வராமலாம் இருக்காது. வரும், மாத்திரை சாப்பிடணும் போயிடணும், மாத்திரை சாப்பிடாட்டியும் போயிடணும். கிரானிக்கலி சிக், நாள் கணக்கா சிக்கு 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 சிக்கு, படுக்க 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 அப்படி இருக்கிறோம்னா தெய்வத்தினுடைய தொடுதல் குணமாக்குதல் நம்ம வாழ்க்கையில அவசியம். நம்ம சரி ஆண்டவரே, பவுலுக்கு ஒரு உபத்திரவம் இருந்துச்சு. உபத்திரவம் வந்து அவர் உட்காரவே இல்லை, ஓடிக்கிட்டே இருந்தார். எனக்கு வியாதி வரலாம், நான் என் ஓட்டமும் என் வேகமும் குறையவே கூடாது. அது ஒரு பக்கம் என்னை தொந்தரவுபடுத்தாம, என் ஊழியத்துக்கு என்னுடைய அன்றாட வாழ்க்கைக்கு தொந்தரவுபடுத்தாம நான் ஓடிக்கிட்டே இருக்கேனா அப்படின்னா நான் பவுலோட சேர்ந்துக்கலாம். ஆனா என்னை முடக்கி போடுகிறது, என் சிந்தையை முடக்கி போடுகிறது, என் சமாதானத்தை கெடுக்கிறதுன்னா ஆனா குணமாக வேண்டும் என்று ஆண்டவர் சித்தம் வைத்திருக்கிறார். நான் வியாதியா இருக்கணும்னு நினைச்சிருந்தா ஏதேன் தோட்டத்திலேயே ஆண்டவர் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி வச்சிருந்திருப்பார். ஆண்டவர் கட்டலை. அவர் வார்த்தையின் மேலே நான் சார்ந்திருப்பதால் கவலை பயம் எனக்கு இல்லையே. அந்த வரிகள் தெரியுமா? இன்னும் கொஞ்சம் மேல போலாமா ஸ்கேலு? அவர் இன்னும் கொஞ்சம் மேல போலாமே. யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா எந்தன் தேவன் என்னாலும் சுகம் தருவீரே. ஓ யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. அவர் வார்த்தையின் மேலே நான் சாய்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. தேவைகளெல்லாம் அவர் பார்த்து கொள்வதால் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. அவர் வார்த்தையின் மேலே நான் சாய்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. தேவைகளெல்லாம் அவர் பார்த்து கொள்வதால் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. ஓ யெகோவா ராஃபா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. ஓ யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. ஓ யெகோவா ராஃபா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. ஹல்லேலூயா. சின்ன தலைவலின்னா விசுவாசம் வந்துடும் நமக்கு, சோத்திரம் சோத்திரம்னு. ஆனா பெரிய தலைவலி வரும்பொழுது விசுவாசம் குறைஞ்சு போயிருது. மருந்தே எடுக்கக்கூடாது அப்படியெல்லாம் நான் சொல்லல. பிணியாளிக்கு வைத்தியன் தேவைன்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா என் முழு நம்பிக்கை அந்த மருந்து மேலெல்லாம் கிடையாது. என் நம்பிக்கை நான் நோக்கும் ஒரு திசை என் ஆண்டவர் தான். இது எல்லாமே எனக்கு செகண்டரி. அதுதான் நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங். சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளதுன்னு தமிழ் பைபிள்ல இருக்கு. ஆங்கிலத்துல பார்த்தோம்னா it has a little benefit. அப்படின்னா என்ன அர்த்தம்? சுவர் இருந்தா தானே சித்திரம் எழுத முடியும். சரீரம் கண்டிப்பா நல்லா இருக்கணும். அந்த சரீரத்தை, அந்த முதல் வசனத்தை வாசிக்கலாமா? ரோமருக்கு எழுதின நிருபத்துல அந்த பனிரெண்டாவது அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்கலாமா? அப்படி இருக்க சகோதரரே, ஆ படிக்கலாம்.
அப்படி நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன்.
ஆ ம் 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 ஆ
இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை.
இந்த சரீரத்துல ஒரு பரிசுத்தமும் தேவனுக்கு உகந்ததுமா இருக்கிறத ஆண்டவர் ஆராதனைக்கு ஒப்பிடுகிறார். அப்போ கட்டாயமா என் சரீரம் ஆரோக்கியமானதாய் பரிசுத்தமாக்கப்பட்டதாய் தேவனுக்கு ஏற்புடையதாய் இருக்க வேண்டும். இந்த சரீரத்தை பார்க்கிறதற்கும் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு, நிறைய சம்பந்தம் இருக்கு. எத்தனையோ பரிசுத்தவான்கள் அதை உரைத்திருக்கிறார்கள். நம்ம என்ன நினைப்போம்? உடம்பெல்லாம் பார்க்காட்டி பரவாயில்ல, ஆண்டவரை பார்த்தா போதும்.
கண்டிப்பா உடம்பு பார்க்கணும். என்னுடைய சரீரம் பரிசுத்தமாக்கப்பட்டதாய் தேவனுக்கு ஏற்புடையதாய் இருக்க வேண்டும். அப்பதான் ஆண்டவர் அதுல மகிமைப்படுவார். அப்போ என் சரீரத்துல பலவீனங்கள், சிலருக்கு இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது, நான் ரொம்ப நாளா மெடிசன் எடுக்கிறேனே, நாள்பட்ட வியாதி எனக்கு இருக்கிறதே, சுகர் இருக்கிறதே, ப்ரெஷர் இருக்கிறதே, ஏன் ஆண்டவர் அனுமதிச்சார்? ஆண்டவர் எனக்கு விடுதலை தருவாரா? அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ணுங்க. கட்டாயமா அற்புதத்தின் கரம் நீட்டப்படும். அற்புதத்தை பெறும் வரை காத்திருக்கிறது தான் காத்திருத்தல். ரெண்டு நாள் ஜெபம் பண்ணிட்டு நடக்கலன்னு இல்லை. காசு தொலைஞ்சிருச்சுன்னா என்ன பண்றாங்க? விளக்க கொளுத்தி மரக்கால்ல வச்சு கிடைக்கிற வரைக்கும் தேடுறாங்க. அந்த மாதிரி விசுவாசம் கிடைக்கிற வரைக்கும் போராடணும். அநீதியுள்ள நியாயாதிபதி நியாயம் செய்வாரானால் நீதியுள்ள என் நியாயாதிபதி நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? இன்னொரு அவமா அருமையான ஒரு உவமை நீங்க வீட்டுல உங்களுக்கு தெரியும், நான் ரிமைண்ட் பண்றேன். பெட்டெல்லாம் விரிச்சு படுத்தாச்சு, பிள்ளைங்க படுத்தாச்சு, கணவன் மனைவி படுத்தாச்சு. பக்கத்து வீட்டுக்காரன் வந்து கதவு தட்டுறான். ஆண்டவர் சொன்ன ஓமை தான். டக் டக் டக். என்னப்பா திடீர்னு ஒரு விருந்தாளி வந்துட்டான், ரெண்டு அப்ப துணிக்க மிச்சம் இருந்தா கூட அப்ப துணிக்க இருக்குது, ஆனா பெட்டெல்லாம் விரிச்சு எல்லாரும் படுத்தாச்சு, இனி லைட்டை போட்டு பிள்ளைகளை எழுப்பி நகர்த்தி நான் கிச்சனுக்கு போய் எடுத்துட்டு வந்தா அவங்கெல்லாம் டிஸ்டர்ப் ஆவாங்களே, நீ ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. ஏன் இவன் ரொம்ப ஃப்ரெண்டு, ஒருத்தன் பழக்கமில்லாத வீட்டை போய் நடுராத்திரில தட்ட முடியுமா? இப்ப நம்ம பழகினவங்கள்ட்ட தான் தட்டுவோம். அவன் மிகவும் வருந்தி கேட்டுக்கொண்டபடியினாலே அவன் விளக்க கொளுத்தி பிள்ளைகளை டிஸ்டர்ப் பண்ணி அந்த பெட்டை நகர்த்தி மிச்சமான அந்த ரெண்டு அப்ப துணிக்கையை கொண்டு வந்து நண்பனுக்கு கொடுத்தான். அவன் நண்பனானபடியினால கொடுக்கவில்லை, அவன் கேட்டது நிமித்தம் இரக்கப்பட்டு கொடுக்கவில்லை, அவன் வருந்தி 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 கேட்டுக்கொண்டதின் காரணம். நம்மளுக்கு வருந்தி கேட்கறதுக்கு சோர்ந்து போயிடுறோம், நம்ம இருதயம் துவண்டு போகிறது அல்லவா? கேட்கும் பொழுது ஆவி எழுப்பப்படுகிறது. அப்புறம் கொஞ்ச நேரத்துல அம்மா போட்டோம், இல்லை இல்லை இல்லை, என் சிந்தைகள் மறுரூபமாக்கப்படுமானால் அவருடைய சித்தத்திற்குள் நான் வருவேன். ஒரு கேள்வி கேட்கிறேன், என்னுடைய சித்தத்துக்கு ஆண்டவர் வரணுமா, ஆண்டவர் சித்தத்துக்கு நான் போகணுமா? கரெக்ட், மிகவும் கரெக்ட். அப்படின்னா உங்களுக்கு சொல்லுகிறேன், நம்ம வியாதியா இருப்பது ஆண்டவர் சித்தம் அல்ல. எனக்கும் பலவீனம் இருக்கிறது, ஆனா எதுவுமே ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கு தடையா இருக்கும்னா அதை பிரேக் பண்ணி நம்ம ஜெபம் பண்ண போறோம். அதுதான் அவருடைய பரிபூர்ணமான சித்தம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOY TV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.